அருணாச்சல பிரதேசம் சிக்கிமில் சட்டப்பேரவை தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை தேதியை மாற்றம் செய்து தேர்தல் ஆணையம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ராஜா. வணக்கம் ராஜா. ஏற்கனவே ஜூன் நான்காம் தேதி என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது எந்த தேதியில் வாக்கு எண்ணிக்கையானது நடைபெறவிருக்கிறது? மேலும் என்ன காரணத்திற்காக இந்த தேதி மாற்றமானது நடைபெற்றிருக்கிறது?
வணக்கம். இந்தியாவில் நாடாளுமன்ற தேர்தல் தேதிகள் மற்றும் பிற மாநிலங்கள், அதாவது அருணாச்சல் பிரதேசம், சிக்கிம், ஆந்திரா, ஒடிசா ஆகிய மாநிலங்கள் சட்டமன்ற தேர்தல் தேதிகள் நேற்று தேர்தல் ஆணையம் தரப்பில் அறி அறிவிக்கப்பட்டிருந்தது. இதில் படி பத்தொன்பதாம் தேதி ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி வாக்கு எண்ணிக்கை வந்து ஜூன் நான்காம் தேதி வந்து நடைபெறும் என தேர்தல் ஆணையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சிக்கிம், அருணாச்சல் பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் சட்டமன்றம் அந்த பதவிக்காலம் வந்து ஜூன் ஆறாம் தேதியுடன் நிறைவடைகிறது. அதனால் இதனை கருத்தில் கொண்டு தேர்தல் ஆணையம் சட்டமன்ற தேர்தல் அந்த வாக்கு எண்ணிக்கை வந்து நான்காம் தேதிக்கு பதிலாக ஜூன் இரண்டாம் தேதி வந்து மாற்றப்பட்டதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை என தேர்தல் ஆணையம் தரப்பில் விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜா.